எல்லாருமே வந்து விதவிதமான உணவுகளை ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க, விதவிதமான கல்ச்சர்ல இருக்கிறவங்களா இருப்பாங்க. Thendral foundation thendral diet பொறுத்த வரைக்கும் உணவுகள்ல கவனமா இருக்கணும், வியாதிகளை குணப்படுத்தணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். எந்த மருத்துவர்கிட்ட போனாலுமே கூட மருத்துவர்கள் நம்ம கிட்ட சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, உணவுல கவனமா இருங்க, இதுதான் நமக்கு சொல்ற விஷயங்கள். என்ன மருந்துகள் நமக்கு கொடுத்தாலுமே மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இன்னென்ன உணவுகளை எடுங்க, இன்னென்ன உணவுகள் எடுக்காதீங்க அப்படின்னு நமக்கு ஒரு எச்சரிக்கைகள் கொடுத்து விடுவாங்க. அப்போ நாம வந்து மருந்தை ஃபாலோ பண்றோம். இந்த மருத்துவர்கள் உணவு ஒழுங்குமுறை நமக்கு சொல்லி அனுப்புவாங்க. சில மருத்துவர்களுக்கு சொல்ல நேரம் இருக்காது, நிறைய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. இப்ப பல பாரம்பரியத்துல இப்ப வந்து செட்டியார் வகையாரா அப்படின்னா, நாயக்கர் வகையரா அப்படின்னா, இப்ப கிறிஸ்தவர்கள் அப்படின்னா, இஸ்லாமியர்கள்ல வந்து ஆஹ் சன்னி முஸ்லீம், சியா முஸ்லீம், இப்படி நிறைய பிரிவுகள். இப்போ வந்து புரோட்டஸ்டன்ட் ஆரம்பிச்சு, சிஎஸ்சி ஆரம்பிச்சு, ஆர்சி ஆரம்பிச்சு நிறைய பிரிவுகள் இருக்கு. கிறிஸ்தவத்திலையுமே நிறைய பிரிவுகள் இருக்கு. அதாவது ம மத பிரிவுகள், சைவம், வைணவம், இந்து மதத்துல பிரிவுகள், அது உள்ள உள் உள் ஜாதி பிரிவுகள், ஆஹ் லெப்பைன்னு சொல்றது, ராவுத்தர்னு சொல்றது, இப்படி உள் பிரிவுகள் எத்தனையோ முறைகள் இருக்கு. இந்த ஒரு ஒரு குழுக்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு மத குழுக்கள் அல்லது ஒரு ஜாதி குழு, ஒரு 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 குலம், அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா அவங்க அவங்களுக்குன்னு சில உணவுகள் வச்சிருப்பாங்க. அவங்க அவங்களுக்குன்னு பரம்பரை உணவுகள் சிலது வச்சிருப்பாங்க. அந்த உணவுகளை நம்ம நேர்த்தியா நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்க முடியும். இப்ப சில ஃபேமிலிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தீபாவளி அன்றைக்கு மறுநாள் விரதம் இருந்து அதிரசம் சுட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தீபாவளி அன்றைக்கு அசைவம் சாப்பிட்றவங்க சில பிரிவினர் இருக்காங்க. உணவுகள் நிறைய இருக்கு. ஆஹ் தழுக போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து தழுக போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல அம்பாளுக்கு விரதம் இருக்கிறது இருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு ஒரு ஜாதியின் அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ அல்லது ஒரு டயட் சிஸ்டத்தின் அடிப்படையிலோ ஏதாவது ஒரு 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 விஷயத்த தலைவனா வச்சு அதன் அடிப்படையில் சஷ்டி சஷ்டி விரதம். அப்ப தலைவன் யாரு? சஷ்டி அப்படிங்கிறது கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் தொடர்ந்து இருக்கிறோம். இப்படி எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதியிலையும் நல்ல விஷயங்களை உருவாக்கி நம்ம கொடுத்துருக்காங்க. இப்ப மல்லி சாதம்னு ஒண்ணு இருக்கு, சுக்கு சாதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உப்மான்னு ஒண்ணு இருக்கு, உப்மா கொழுக்கட்டைன்னு ஒண்ணு இருக்கு. எதுல மிளகு சேர்க்கணும், எதுல கடுகு சேர்க்கணும், எதுல சீரகம் சேர்க்கணும், புளியோதரை ஏன் தயார் பண்றாங்க, ததியோன்னம் அப்படின்னா என்ன, பொங்கல்னா என்ன, மஞ்சள் பொங்கல்னா என்ன, வெண்பொங்கல்னா என்ன, சர்க்கரை பொங்கல்னா என்ன, தேங்காய் சாதம்னா என்ன, காஞ்சிபுரம் இட்லி மட்டும் ஏன் அவ்வளவு பெருசா இருக்கு, காஞ்சிபுரம் இட்லிக்கு அப்படி என்ன ஸ்பெஷல், ரெடிமேடா புளியோதரை மிக்ஸ் நம்ம செஞ்சு வச்சு சாப்பிடலாமா வேணாமா, அதுல ஏன் நல்லெண்ணெய் அதிகமா நம்ம மிக்ஸ் பண்றோம், மஞ்சப்பொடி ஏன் வைக்கிறோம், ஏன் புளிய கரைச்சி ஊத்துறோம், புளி பல நேரங்கள்ல பலருக்கு தொந்தரவு கொடுக்கும் போது அப்ப புளி வச்சே ஒரு ஒரு நமக்கு வந்து ஒரு உணவு தயார் பண்ணியிருக்காங்களே புளியோதரை அப்படின்னு நெடுநாள் கெட்டு போகாத ஒரு பொருள் இருக்கு. அப்ப அது நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா? இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய உணவுகள் இருக்கு பாருங்க. இது காலங்காலமா பொரிச்ச உணவுகள், அவியல் உணவுகள், கூட்டு வகை உணவுகள், சூப் வகை உணவுகள், அல்வா வகை உணவுகள், பாயாச வகை உணவுகள், சாத வகைகள், சாம்பார் வகைகள், ரசத்தின் வகைகள், காரக்குழம்பின் வகைகள், இப்படி நிறைய நமக்கு குணப்பாடத்துல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பரம்பரையிலையும் உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான மெத்தட் உங்களுக்கு இருக்கும். இப்ப நீங்க நான் சொல்லிதான் கத்துக்கணுங்கிறது கூட இல்லை, உங்க பரம்பரைக்குன்னே ஒரு மெத்தட் இருக்கும். இப்போ வெண்டைக்காய் மோர்க்கடின்னு ஒரு உணவு இருக்கு. வெண்டைக்காயை மோர்ல எல்லாம் ஊற போட்டு ரொம்ப சிறப்பா எடுத்து வைப்பாங்க. வடகம் வத்தல் பண்றவங்க இருக்காங்க. பூசணிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், பொரிச்ச குழம்புன்னு ஒரு குழம்பு இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது அது. பொரிச்ச குழம்புன்னே ஒரு குழம்பு இருக்கு. ரசத்திலே வந்து மிளகு ரசம், சீரக ரசம், பூண்டு ரசம், மல்லி ரசம், இப்படி நிறைய இருக்கு. வேப்பம்பூ ரசம்னு ஒண்ணு இருக்கு. எக்கச்சக்கமான உணவு முறைகள் இருக்கு. போஜனங்களுக்குன்னு பாடல்கள் இருக்கு. திருமணத்திற்குன்னு திருமண சமையலுக்குன்னு தனியா தனியா பாடல்கள் இருக்கு. குணப்பாடம்னு ஒரு பாடமே இருக்கு. இதெல்லாம் சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு புரியாது. இதெல்லாம் எடுத்து சொல்றதுதான் குணமாக்கும் கலை பயிற்சி. வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா, நேரடி பயிற்சிகளின் மூலமாக எல்லாருக்கும் சமையல் கலையில ஒரு சிறந்த மாற்றத்தை தருவதுதான் இந்த பயிற்சியினுடைய நோக்கம். பாருங்க, நிறைய உணவு முறைகள் இருக்கு இந்த உலகத்துல. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. இப்ப தெனை, சாமை, கம்பு, வரகு இதெல்லாம் சிறுதானியங்கள். ஒரு காலகட்டத்துல இது மட்டுமே தமிழர்களுக்கு உணவா இருந்திருக்கு. நம் முன்னோர்கள் தெம்பும் திடகாத்திரமா இருந்தாங்க. அப்பெல்லாம் வியாதி இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுல நான் ஒரு கருத்து உங்களுக்கு சொல்றேன். அப்பையும் வியாதி இருந்துச்சு. வியாதி இருக்கிறது என்று அவர்களுக்கு அறிவிக்கப்படாமல் இருந்த காரணத்தினாலே தனக்கு நோய் இருந்தாலும் கூட சந்தோஷமாக அது அறியாத காரணத்தினாலே அவர்கள் இஷ்டப்பட்டதையெல்லாம் நொறுங்க தின்றால் நூறு வயது என்று அவர்கள் இஷ்டப்பட்டபடி சாப்பிட்டு காத்து கிடந்தார்கள், சாப்பிட்டு இருந்தார்கள், நன்றாக உழைத்து கொண்டிருந்தார்கள். நோய் வருந்தது போனது. சக்கரவேதி வந்துச்சுன்னே தெரியாம அந்த காலத்துல சக்கரவேதி உள்ளவங்களாம் இருந்தாங்க. இப்ப நோய்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே சர்க்கரை நோயோ தைராய்டு நோயோ பிபியோ ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு உண்டானால் அதிலே மனம் நமக்கு நொந்து போகிறது. அது தைராய்டா இருக்கலாம், பிசிஓடியா இருக்கலாம், பிசிஓஎஸ்ஆ இருக்கலாம். பல பிரச்சனைகளை நாம சிலருக்கெல்லாம் வந்து பிரச்சனை தெரிஞ்சுக்காம இருந்தாலே பெரிய விஷயம் இல்லை. இப்ப ஆப்ரேஷன் அளவுக்குலாம் ஒருத்தருக்கு போகுது அல்லது உடம்பு ரொம்ப தொந்தரவா இருக்கு அப்படின்னா அப்ப அவர் தெரிஞ்சுக்காம இருக்கலாம். அப்போ அது போல நபர்களுக்கு விதிவிலக்கா தெரிஞ்சுதான் ஆகணும்.
இப்ப கருவிகள் வைத்து நம்ம சோதனைகளை செய்து இப்படி தெரிஞ்சுக்கிறதெல்லாம் சரியா தப்பா அப்படின்னு கேட்டா நம்ம சரின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு இப்ப என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, உங்களுக்கு அச்சம் உண்டானதோ பயம் உண்டானதோ அல்லது நீங்கள் வியாதியில இருக்கிறீர்கள் என்கிற ஒரு உணர்வு, நம்ம நோயாளி, I am a diabetic patient past past ten years, past fifteen years அப்படின்னு சொல்றவங்க நிறைய வந்துட்டாங்க. நான் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளாக நான் தைராய்டு வியாதியில இருக்கிறேன், எனக்கு வந்து நாற்பது வருஷமா எனக்கு உடம்புல பிரச்சனை இருக்கு, நோய் இருக்கு, இப்படி சொல்றவங்களாம் இருக்காங்க. பாஞ்சு வருஷமா பத்து வருஷமா அந்த வியாதியை ரொம்ப பிடிச்சுக்கிட்டு வியாதிக்கு டெய்லி மாத்திரை வந்து போறாங்க. நாம அங்கதான் என்ன சொல்றோம், உணவை சரி பண்ணிக்கிட்டீங்க, இப்போ உங்க உடம்பு வந்து டிசார்டர் ஆயிடுச்சு, உடம்பு வந்து ஒரு ஆர்டர் ஃபார்முக்கு கொண்டு வந்துருங்க, உணவு வகைகளை சரி பண்ணுங்க, ஹோட்டல்ல சாப்பிட்றத குறைங்க, புது புது உணவுகள் வருது அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்துங்க, ஆசை ஆசையா சாப்பிட்டு கொழுப்பு வியாதிகளை உருவாக்காதீங்க, ஆசை ஆசையா சாப்பிட்டு ரத்த வியாதிகளை உண்டாக்காதீங்க, ஆசை ஆசையா சாப்பிட்டு சக்கரை நோய் இதய நோய்களை உண்டாக்காதீங்க, பல நோய்களுக்கு ஆளான நபரா ஆகாதீங்க. உங்களுடைய வியாதி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, சத்து மிகுந்த ஆதாரங்களை சாப்பிடாமல் இருந்தது ஒரு பிரச்சனை. பேக்கரி ஐட்டம், பீட்சா, பர்கரு இதெல்லாம் சாப்பிடலாமா? என்னைக்கோ ஒரு நாள் எப்பயோ எதுக்காகவோ சாப்பிட்றத பெருசா குறை சொல்ல முடியுமான்னா, மனுஷன் அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு கடந்து போறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய மன வலிமை இருக்கிறாள் தான் கடந்து போகலாம். சரி, என்னதான் இருக்குன்னு ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்குறாலும் இருக்கு, ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் டெய்லி ரெகுலரா சாப்பிட்றாலும் இருக்கு. இப்ப இந்த பொருள் எல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு பிரச்சனை வருதா, அப்ப அதை நிறுத்திட்டு நல்ல டயட்டுக்கு வாங்க, அவ்வளவுதான். சில பேரெல்லாம் ஆஹ் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, மீன், முட்டை எல்லாம் சாப்பிடுவாங்க. டெய்லி ஆம்லேட் சாப்பிடுவாங்க, டெய்லி பரோட்டா சாப்பிடுவாங்க. வேற கெட்ட பழக்கங்கள், அதாவது போதை உள்ளிட்ட சில பழக்கங்கள் சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. சில பேருக்கு, எல்லாருக்கும் தெரியல, சில பேருக்கு நல்லா இருப்பாங்க. சாராயம் குடிச்சா ஈரல் அழுகுங்கிறாங்கல்ல, குடிக்கிற எல்லாருக்கும் அழுகணும்னாக்க நேரம் தமிழ்நாட்டுல எப்படியும் பாதிக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு நேரம் கல்லீரல் அழுகி போயிருக்கணும்ல. ஆண்கள் பாதிக்கு மேல சாராயம் குடிக்கிறாங்க, எல்லாருக்கும் கல்லீரல் ஈரல் அழுகி இருக்கணுமே. ஆனா அழுகல எல்லாருக்கும். பர்சன்டேஜ் வித்தியாசப்படும், கொஞ்சம் கெட்டிருக்கும், கொஞ்சம் கூடுதலா கெட்டிருக்கும். சில பேருக்குலாம் கெடலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செரிமான திறன் அவருடைய உடம்பிலே இயல்பாக நன்றாக இருக்கும் வரை அவர் உடம்பிலே எந்த பிரச்சனையும் காட்டாது. என்றோ ஒரு நாள் அவருடைய செரிமான திறன் உடைஞ்சு எந்த பொருளை சாப்பிட்டாலும் சரி, நண்டு மீன் இறாலுன்னு சாப்பிட்டாலும் சரி, எந்த பொருளை சாப்பிட்டாலும் சரி, ஒரு நாள் செரிக்கும் திறன் உடையும் போதுதான் சாப்பிட்ற ஃபுட்டு பிளட்டா கன்வெர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த கன்வர்ஷன் என்னைக்கு ஸ்டாப் ஆகுதோ அன்னைக்கு டிசீஸு மணி அடிச்சிடும் உடம்புல. அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் சில பேர்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம நல்லா இருக்கிறாங்கன்னா காரணம் அது, அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை? செரிமான திறன் நொறுங்க தின்றால் நூறு வயதுங்கிற மாதிரி அவங்களுக்கு சாப்பிட்றதெல்லாம் செரிக்குது, உள்ள போகுது, கழிவுகளா வெளியில வர வேண்டியது வந்தது, சத்து அசத்துக்கெல்லாம் உடம்பு பிரிக்குது, சேர்த்துக்குது. அது அந்த அந்த உடம்பு வந்து ஒத்துழைப்பு தருது அவங்களுக்கு. அதனால என்னென்னமோ சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க. சாப்பிட்டு வீடியோ போடுறவங்களே இருக்காங்களே யூடியூப்ல எல்லாம். அஞ்சு கிலோ பிரியாணி, நாலு கிலோ பிரியாணி ஒரே நேரத்துல போட்டி வச்சு பத்து நிமிஷத்துல சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்களே, நிறைய சாப்பிட்றாங்களே. அவங்களுக்கெல்லாம் குடலு தாங்குது சார், அவங்களுக்கு குடல் தாங்குது. எல்லாரும் பாதுக்கா அஞ்சு கிலோ பிரியாணி நாலு கிலோ பிரியாணி சாப்பிட முடியுமா? முடியாது. உங்களுக்கு அரை கிலோ தான் முடியும்னா அரை கிலோ பிரியாணி சாப்பிடும். அரை பிளேட்டு பிரியாணி வாங்கிட்டு மிச்சம் வச்சுட்டு வர்ற ஆட்களும் இருக்காங்கல்ல நாட்டுல. அரை பிளேட்டு பிரியாணி வாங்கிட்டு பீஸ் சாப்பிடாம பீஸ் எடுத்து சிக்கன் பீஸை வச்சுட்டு குஸ்கா மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த அந்த பிரியாணி மேல இருக்கக்கூடிய ரைஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பீஸ் எல்லாம் வேற ஆளு கூட்டுவாங்க. அப்படி ஆள் இருக்காங்கல்ல. பிரிஞ்சி சாதம்னு சென்னையெல்லாம் பாத்தீங்கன்னா பிரிஞ்சி தான், இந்த எங்க போனாலும் வெஜ் பிரியாணி மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க, அது மட்டும் சாப்பிட்டு இருக்கிறவங்க இருக்காங்கல்ல. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான உடல்வாகு, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான மனவாகு. உங்க உடம்பு கபமா பித்தமா வாதமா கண்டுபிடிச்சிடலாம். குணமாக்கும் கலையில சொல்லி கொடுப்போம், சொல்லி கொடுப்போம், ஒன்று ஒன்றும் சொல்லி கொடுத்து சிறப்பா பயிற்சிகளை உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுவோம். அதான் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இலவசமான பயிற்சியாக அந்த பயிற்சி நடக்குது. ரொம்ப நல்ல பயிற்சி, வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கங்க. நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. நீங்க ஒரு சக்தி மிகுந்த ஒரு நபராக வாழ முடியும், இருக்க முடியும். அதுக்கு இந்த பயிற்சி வந்து உதவி செய்யும் உங்களுக்கு. ரொம்ப நல்ல வகையில யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்கெல்லாம் வாங்க. அது அவரவர் பிரியந்தான், வர்றது வராது ஒரு ஒருத்தருடைய பிரியந்தான்.